So நூற்றி நாற்பத்தி ஆறாவது question. The sum of two numbers one eighty-seven, H C F is seventeen. What is the number of such pairs of satisfying the above condition? இது மாதிரி நிறைய பேர் இருக்கும். ஸோ H C F seventeen எடுத்துட்டீங்கன்னா உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒன்று செவன்டீன் எக்ஸ்னு எடுக்க போகிறோம், இன்னொன்று செவன்டீன் ஒய்னு எழுத போகிறோம். ரெண்டையும் கூட்டிங்கன்னா ஒன் எயிட்டி செவன். அப்போ what is x plus y is equal to one eighty seven by seventeen எடுத்தீங்கன்னா லெவன். அப்போது one eighty by seventeen, one eighty seven by seventeen eleven. அப்போ கூட்டினா லெவன் வர்ற மாதிரி எத்தனை கோ பிரைம் நம்பர்ஸ் இருக்குது? இது ரெண்டையும் கூ வந்துமே சார்பகா எண்கள், கோ பிரைம்ஸ். அப்போ எப்படி எழுதலாம், எத்தனை ஜோடிகள் இருக்குன்னு இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஒன்று கமா டென்னு வந்துடும், ரெண்டு கமா ஒம்பது வந்துடும், மூணு கமா எட்டு வந்துடும், நாலு கமா ஏழு வந்துடும், நாலு ஏழு பதினொன்று, நாலு ஏழு கோ பிரைம்ஸ். அடுத்து அஞ்சு கமா ஆறு வந்துடும். எல்லா நம்பரும் வருது பாருங்க. So how many co-primes? Five. So answer is five. அடுத்து நூற்றி நாற்பத்தி ஏழாவது question. The highest common factor of sixty-five and one seventy-seven expressed in the form of sixty-five m plus one seventeen n. Then find the value of m and n. அப்போ முத சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் ஒன் செவன்டீனுக்கும் H C F எடுக்கணும், கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன் ஒன் செவன்டீனை அறுபத்தஞ்சால வகுக்கணும். ஏன்னா ஒன் ஒன் செவன்டீனை பார்த்தோன்னே நல்ல நம்பர் மாதிரி தெரியல நமக்கு, ஃபேக்டர்ஸ் ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியல. ஸோ ஒன் ஒன் செவன்டீன் ஒரு அறுபத்தஞ்சு, ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு, ஆறு அஞ்சு பதினொன்று. திரும்ப இந்த அறுபத்தஞ்சு அங்கே கொண்டாந்துடும், இந்த அறுபத்தஞ்சு இங்கே கொண்டாந்து திரும்ப ஒரு ஸ்டெப். இது ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கக்கூடிய மெத்தட். மூணு ஒன்று பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு, நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு, தேர்ஃபோர் ஜீரோ. தேர்ஃபோர் பதிமூணுங்கிறது ஹெச்சிஎஃப். அப்போ இந்த பதிமூணை ஹெச்சிஎஃப்னு பதிமூணு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இந்த ஃபார்மேட்ல எழுதணும். அப்போ பதிமூணை எப்படி இந்த ஃபார்மேட்ல எழுதுவது? அப்படி எழுதுனாங்கன்னா what is m and n என்ன வேல்யூவா இருக்கும்? அப்போ இதுல இருக்கிறத சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்க. எனக்கு பதிமூணு ஆன்சர் வரணும். இந்த மெத்தட் எல்லா நம்பருக்கும் ஒர்க் ஆகுமான்னு இப்போ கேட்குறீங்க. நூறு தடவை சொல்லிட்டேன், ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மெத்தட் மட்டும்தான். இதுதான் எல்லா நம்பருக்கும் ஒர்க் ஆகும், மற்றதெல்லாம் ஒர்க் ஆகாதுன்னு நூற்றி ரெண்டு தடவை சொல்லியிருப்பேன். புதுசாக கேட்கறது எனக்கு ரொம்ப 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 இதாக இருக்கு. கிளாஸே அட்டன் பண்ணலையா? எத்தனை தடவை சொல்லியிருப்பேன், எடுத்து பார்த்துருக்கேன்.
இந்த நம்பரை தான் ஹெச்சிஎஃப்க்கு போடணும்னு சொல்லியிருக்கேன். மற்ற நம்பர்ல கண்டே பிடிக்க முடியலங்கிறது இதுல தான் கண்டுபிடிக்கும். இதை தான் போடணும். ஈஸியா பார்க்கறதுக்கு நல்ல நம்பரா இருக்கு, நாற்பது இருபது முப்பது அப்படின்னு அதனுடைய ஃபேக்டர்ஸ்லாம் கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தா மட்டும்தான் இதை கண்டுபிடிக்கணும். மற்றபடி இந்த ஸ்டெப்பு தான் சொல்லியிருக்கேன். மூணு நம்பருக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது கூட கேட்டிருக்கீங்க நீங்களே, சரியா? எனக்கு கொஞ்சம் மெமரி பவர் அதிகம். மூணு நம்பருக்கு எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிருக்கேன், நானே சொல்லியிருக்கேன் சில நாட்களுக்கு முன்னாடி, சில வாரங்களுக்கு முன்னாடி. ஏதாவது ரெண்டு நம்பருக்கு முதல் கண்டுபிடிங்க, அப்புறம் வர்ற ஆன்சரோட மூணாவது நம்பர் கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதுல எது நீங்க சப்ஸ்டிட் பண்ணி பாருங்க. எனக்கு பதிமூணு ஆன்சர் வரும். சப்போஸ் ரெண்டு போட்டிங்கன்னா நூற்றி முப்பது வரும். இது by trial and error method தான். நூற்றி முப்பது எண்ணுக்கு மைனஸ் ஒன்று போட்டிங்கன்னா நூற்றி பதினேழு, தேர்ஃபோர் பதிமூணு, தேர்ஃபோர் ஆன்சர் is. அடுத்து L C M of two number is forty eight. The numbers are in the ratio two is to three. The sum of the number is. எப்பவுமே சொல்லியிருக்கேன், L C M வந்து டூ is to three அப்படின்னா அதை எப்படி எழுதலாம் அப்படின்னா டூ எக்ஸ்னு எழுதலாம், இன்னொரு நம்பரை த்ரீ எக்ஸ்னு எழுதலாம். அப்படி டூ எக்ஸ் த்ரீ எக்ஸ்னு எழுதிட்டீங்கன்னா திரும்ப சொல்லியிருக்கேன், அந்த எக்ஸ் தான் ஹெச்சிஎஃப்னு சொல்லியிருக்கேன். அப்போது இந்த ரெண்டு நம்பரை பெருக்குனீங்கன்னா அது எல்சிஎத்தையும் ஹெச்சிஎத்தையும் பெருக்குனதுக்கு சமம். எல்சிஎம் நாற்பத்தெட்டு, ஹெச்சிஎஃப் எக்ஸ். இதுல இருந்து வந்து கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்க எக்ஸை கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸை கண்டுபிடிச்சிட்டா எக்ஸ் கேட்கல, அந்த எண்களின் கூடுதல் கேட்குறாங்க. ஸோ அடிங்க. Therefore x is equal to நாற்பத்தெட்டு பை ஆறு. ஸோ எட்டு. எக்ஸ் எட்டு அப்படின்னா அந்த ரெண்டு நம்பருங்கிறது என்ன அப்படின்னா எயிட் இன்ட்டு ரெண்டு, ஒரு நம்பர் பதினாறு, இன்னொரு நம்பர் இருபத்தி நாலு. அப்போ அதை கூட்டினீங்க அப்படின்னா நாற்பது. ஸோ ஆன்சர் நாற்பது. அடுத்து பாருங்களேன், சிக்ஸ்டீன் ஹெச்சிஎஃப்னு சொல்றாங்க, ஒன் தேர்ட்டி சிக்ஸ் வந்து எல்சிஎம்னு சொல்றாங்க. அப்படின்னா அப்படி ஏதாவது நம்பர் இருக்குமா அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு தெரியும் ஹெச்சிஎஃப் கண்டிப்பா எல்லா நம்பரையும் வகுக்கும், எல்சிஎத்தையும் வகுக்கும். முத நூத்தி முப்பத்தி ஆறை பதினாறு வகுக்குமான்னு பார்க்கணும். அப்படி வகுக்கலை அப்படின்னா அப்போ அப்படி ஒரு நம்பரே நமக்கு கிடையாதுன்னு அர்த்தம். ஸோ நீங்களே பாருங்க, நூத்தி முப்பத்தி ஆறை பதினாறு வகுக்குமா? வகுக்காது. அதனால அப்படிப்பட்ட இணையே கிடையாதுன்னு அர்த்தம். ஏன்னா every L C M is divisible by H C F. அல்லது கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே எப்பவுமே H C F ஆல டிவைட் ஆகும். அடுத்து நூற்றி ஐம்பதாவது questions. The sum of two numbers forty-five. Their difference is one by nine of their sum. Their L C M is. இரண்டு எண்களின் கூட்டுத்தொகை x ஒரு நம்பர் ரெண்டு x plus y வந்து ஃபார்ட்டி ஃபைவ். எழுதுங்க, உங்களுக்கு தெரியும் அந்த ரெண்டு நம்பரோட வித்தியாசம். ஸோ எக்ஸ் பெருசுன்னு வச்சுக்கோங்க, எக்ஸ் பெருசா இருக்கலாம், ஒய் பெருசா இருக்கலாம். So x minus y is equal to one by nine of their sum. One by nine of their sum அப்படின்னா என்ன அர்த்தம்? சம் தான் இப்போ கொடுத்துட்டாங்க ஃபார்ட்டி ஃபைவ். அப்போ one by nine of their சம்னா என்னது? அஞ்சு. அப்போ x plus y forty five, x minus y five அப்படின்னா அப்போ நம்ம சால்வ் பண்ணலாமா? இரண்டையும் அப்படியே கூட்டுங்க. Two x is equal to fifty. Therefore x is equal to twenty five. X twenty five இருந்தா what is y? Y is equal to twenty. அப்போ ரெண்டு நம்பரையும் கண்டுபிடிச்சிட்டேன். ஒன்று எக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ், இன்னொன்று வந்து ஒய் வந்து டுவெண்ட்டி. இப்போ இது ரெண்டு நம்பருக்கு எல்சிஎம் என்ன? இருபத்தஞ்சுக்கும் இருபதுக்கும் எல்சிஎம் என்னன்னு கேட்குறாங்க. What is the L C M of இருபது கமா இருபத்தஞ்சு? இருபதுக்கு இருபத்தஞ்சுக்கு எல்சிஎம் என்ன? இருபத்தஞ்சுக்குன்னா ஐம்பது, ஐம்பது இருபதால வகுக்காது. தேர்ஃபோர் ஒரே ஆன்சர் நூறு தான் answer. Therefore answer so hundred is the answer. Okay, so இந்த கொஷின்ஸ் எல்லாம் முடிஞ்சது. நம்ம அடுத்த டெஸ்ட் கொஷின்ஸ் அப்புறம் பார்க்கலாம். ஸோ நாளைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் செஷன்ஸ் இருக்கும். எக்கனாமிக்ஸில் கொஞ்சம் முடிக்க வேண்டிய கொஞ்சம் போர்ஷன்ஸ் இருக்குனாங்க. ஸோ அந்த வகுப்புகளும் இருக்கும். Thank you.